இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையிலும் தொடேன். பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பேன். செல்ல கொலுசு சினுங்கள் அறிந்து சேவை செய்வேன். நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து நித்தம் எழுவேன். கை பொருள் யாவையும் கரைத்தாலும் கணக்கு கேளேன். ஒவ்வொரு வாதமும் முடியும் போதும் உன்னிடம் தோற்பேன். கண்ணே கனியே உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சத்தியம்
ஆடம்பரமே இல்லாமல் மிக எளிமையாக முருகன் சன்னதியில் மாவட்ட ஆட்சியருக்கு நடந்த திருமணம். ஒரே நாளில் முருகன் ஆசியுடன் நடந்த 50க்கும் மேற்பட்ட திருமணங்கள்.
கல்யாணம் கல்யாணம்.
இப்படி ஒரு மாவட்ட ஆட்சியரான அமைச்சரே நெகிழ்ந்து போயிருக்காங்களா?
கல்யாணம் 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 கூத்த பாரு, பொண்ணு மாப்பிள்ளை ஜோறு, ஒன்னா சேருது ஒரு மைக்கு செட்டுல பாட்டு.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்போரூர் முருகன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலா இருக்கு. இந்த கோவில்ல பல சுப நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில முருகப்பெருமான வேண்டி சுமார் 50க்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடந்திருக்காமா. இதுல செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், அதுக்கப்புறமா மருத்துவர் கௌஷிகா இவங்களுக்கும் இந்த கோவில்ல திருமணம் நடந்திருக்கு. இதுல அமைச்சர் தாமோ அன்பரசன் முன்னிலையில இந்த திருமணம் நடந்திருக்காமா. ஆடம்பரமே இல்லாம ரொம்ப எளிமையா முருகன் சன்னதியில இந்த திருமணத்தை நடத்தியிருக்காங்க. இந்த திருமணத்துக்கு சிவாச்சாரியார்கள் மந்திரம் முழங்க மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், துணைவியர் மருத்துவர் கௌஷிகா அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இதுல அரசியல் தலைவர்கள், அரசு துறை அதிகாரிகள், கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள்னு பல பேருமே மாவட்ட ஆட்சியரை வாழ்த்தி மகிழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி பல்வேறு கிராமங்கள்ல இருந்து 50க்கும் மேற்பட்ட திருமணங்களும் இந்த திருப்போரூர் முருகன் கோவில்ல நடந்திருக்கா. அதிகப்படியான மக்கள் வருகை தந்ததால திருப்போரூர் காவல் ஆய்வாளர் தலைமையில 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபட்டிருந்தாங்களாம். திருப்போரூர் பகுதியில பல்வேறு திருமண மண்டபங்கள்ல சுப நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு வரக்கூடிய நிலையில மாவட்ட ஆட்சியர் இப்படி கோவில திருமணம் செஞ்சது பலரையுமே நெகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.